ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து முடிய போகுது. எல்லாம் பார்த்துருப்பீங்க. யார் வின் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ மக்கள் மத்தியில் ஒரு பேர் இருக்குது. ஆனால் டிவி தரப்பு எந்த பேர் வச்சுருக்காங்கன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே வந்துட்டு பழைய வெளியே போனவங்களாம் வந்துட்டு இப்போ இந்த வாரம் ஃபுல்லாக உள்ளே வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா மாயா குரூப்பு வந்து திரும்பி உள்ளே வந்து வெளியே போயிட்டு இவ்வளோ பிரச்சனையை அதெல்லாம் பார்த்துருப்பாங்க, கேட்டிருப்பாங்க. இருந்தும் வந்து பாருங்கள், உள்ளே வந்துட்டு திரும்ப அதே வேலைங்க தான் பண்ணுதுங்க. கொஞ்சம் கூட திருந்தாதுங்களாட்டுக்கு. பார்த்தீங்கன்னா ஜோவிகாலாம் வந்துட்டு என்னத்த சொல்கிறது, வந்துட்டு ஏன் மாயா வந்து அர்ச்சனாவோட பேசுது அப்படின்ட்டு அது ஒரு பிரச்சனை. பூர்ணிமா அதுக்கு மேலே அதெல்லாம் பேசாதீங்க, லைட்டாக பேசுங்க அப்படின்ட்டு. இன்னும் என்ன இதெல்லாம் ஒரு கேம், அவ்வளோதான். அவருக்கு that's all. Game முடிஞ்சுச்சுன்னா எல்லாம் வெளியே வந்தால் ஃப்ரெண்ட், எல்லாமே ஃப்ரெண்டுங்க தான். ஸோ அப்படி தான் நம்ம பார்க்கணும். ஆனால் இதுங்கெல்லாம் அப்படியே அர்ச்சனா ஜெயிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்திலேயே இதுங்கெல்லாம் அப்படியே இருக்குதுங்க. இதெல்லாம் வெளியே வந்துட்டு எல்லாமே இன்னும் என்னென்னமோ இருக்குது. வெளியே வந்துட்டு இன்னும் எல்லாமே ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், அப்படிலாம் நிறையா பண்ணலாம். இதுங்கெல்லாம் அப்படியே எல்லாம் வன்மத்தை இந்த பிக் பாஸ் மட்டுமே இந்த சீசன் மட்டும்தான் ஃபைனல் வரைக்குமே எல்லாமே வன்மத்தோட எல்லாமே ஒரு ஈகோவோட எல்லாமே பழகிட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லாமே. ஜோவிகா, பூர்ணிமா, அதுவும் இந்த விக்ரமும் ஒருத்தன் இருக்கானே, அவன்லாம் என்ன சொல்கிறது, அவங்க ஃபேமிலி வந்து நல்லது சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் அவனுக்குலாம் அது புரியுமா புரியலையா என்னன்னு தெரில. ஏன் தான் அப்படி இருக்கானுன்னு தெரில. நம்ம சொல்லலை, எல்லாமே வந்து சொல்கிறத நம்ம அப்படியே சொல்கிறோம். அதெல்லாம் எப்படி வெளியே வந்துட்டு மக்கள் மத்தியில் கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து திரும்பி போய் அதே மாதிரியே பேசுகிறான். அது எப்படின்னு தான் தெரியல. சரி பார்க்கலாம் என்ன தான் சொல்கிறாங்க அப்படின்ட்டு இந்த வாரத்தில். ஏன்னா இந்த வாரம் எப்படி தெரியும் யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்ட்டு. Okay, bye.